முஸ்லிம் அல்லாத 300க்கும் மேற்பட்ட வழிபாட்டு தலங்களுக்கு கடந்த ஆண்டில் அரசாங்கம் 5 கோடி வெள்ளி நிதி உதவி வழங்கியது. வழிபாட்டு தலங்களை மேம்படுத்தும் பணிகளுக்காக அப்பணம் வழங்கப்பட்டது என்று தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் தெரிவித்துள்ளார். அந்நிதி வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சின் வாயிலாக வழங்கப்பட்டது. மடானி அரசாங்கம் பன்முகத்தன்மையை ஆதரிக்கிறது. அதன் காரணமாகவே இஸ்லாம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்கு அது நிதி உதவி அளித்துள்ளது என்று தியோ குறிப்பிட்டுள்ளார். மேலும் பல வழிபாட்டு தலங்களும் நிதி உதவிக்கு விண்ணப்பம் செய்திருக்கும் சாத்தியம் உள்ளது என்றும் ஜூன் 30ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தங்களின் வழிபாட்டு தலங்களை புதுப்பிக்க நிதி தேவைப்படும் நபர்கள் வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சிடம் ஆன்லைன் மூலம் மனு செய்யலாம். நமது நாட்டில் உள்ள அனைத்து மதங்களையும் ஆதரிக்கும் கடப்பாட்டை மடானி அரசாங்கம் கொண்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். உளுத்திராம் போலீஸ் நிலையம் மீதான தாக்குதலுக்கும் தமக்கும் சம்பந்தம் எதுவும் இல்லை என்று ஜமா இஸ்லாமியா இயக்கத்தின் இணை தோற்றுநர் அபுபக்கார் பஷீர் விளக்கமளித்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் இது இஸ்லாத்திற்கு எதிரானதாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று முஸ்லிம் இளைஞர்களை கேட்டுக்கொள்வதாக அவர் காணொலி வழி தெரிவித்துள்ளார். வரும் செப்டம்பர் மாதத்தில் நடைபெறவிருக்கும் பெர்சாத்து கட்சியின் கட்சித் தேர்தலில் ஹம்சா ஜைனுடின், அஸ்மின் அலி ஆகியோர் போட்டியிடுவதற்கு ஏதுவாக 5 உயர் பதவிகளுக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று பெர்சாத்து உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பல மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தல்களிலும் அண்மையில் நடைபெற்று முடிந்த கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் பெர்சாத்து கட்சி தோல்வி கண்டிருப்பது அக்கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. வரும் கட்சி தேர்தல்கள் தலைமைத்துவத்தை வலுப்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும் என்று பெரும்பாலான உறுப்பினர்கள் கருதுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியா உடன்படிக்கை 1963 ஒப்பந்தத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திண்ணமாக அமல்படுத்துவார் என்று துணை பிரதமர் ஃபடிலா யூசுப் தெரிவித்துள்ளார். பக்காத்தான் ஹராப்பான் அரசாங்கத்தின் போது சபாவுக்கும் சரவாக்கிற்கும் சிறப்பு மானியம் வழங்க அது முன் வந்தது. ஆனால் அப்பணம் கணக்கிடப்பட்ட முறையை ஆட்சேபித்து அந்த மானியத்தை சராவா நிராகரித்தது என்று சிறப்பு நேர்காணல் ஒன்றில் ஃபடிலா யூசுப் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்திற்கு தீர்வு காண அன்வார் முடிவு செய்துவிட்டார் என்றும் இடைக்காலமாக 30 கோடி வெள்ளி ஒதுக்கப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளதாக ஃபடிலா யூசுப் தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதத்தில் சபாவுக்கும் சரவாக்கிற்கும் தலா 30 கோடி வெள்ளி வழங்கப்படும் என்று அன்வார் அறிவித்திருந்தார். அதற்கு முந்தைய ஆண்டில் சராவா 1,60,00,000 வெள்ளியும் சபா 12,97,00,000 வெள்ளியும் பெற்று வந்தன. 1963ஆம் ஆண்டில் கையெழுத்தான மலேசியா உடன்படிக்கையில் காணப்படும் அம்சங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவதில் அன்வார் உறுதியுடன் இருப்பதாக ஃபடிலா தெரிவித்தார்.
மே 23ஆம் தேதி பிறந்த நாளை கொண்டாடும் எளிய மக்களின் சேவகர், எப்போதும் இன்முகத்துடன் மக்கள் பணியாற்றும் பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ சுந்தரராஜு அவர்களுக்கு மலேசிய வடமாநில இந்தியர் சிகை அலங்கார சமூக நல இயக்கம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் திருவருளில் நீடித்த ஆயுளுடன் மக்களுக்கான அவரின் சேவை என்றும் தொடர தாம் பிரார்த்திப்பதாக இயக்கத் தலைவர் புவனேஸ்வரன் சக்திவேல் தெரிவித்துள்ளார். 6 லட்சம் வெள்ளியை மோசடியான முறையில் பெற்றுக்கொள்ளும் நோக்கத்தில் போலி ஆவணங்களை சமர்ப்பித்ததாக பெர்லிஸ் மந்திரி பெசாரின் மகன் மீதும் அவரின் முன்னாள் அரசியல் செயலாளர் மீதும் இன்று நீதிமன்றத்தில் குற்றம் சுமத்தப்படுகிறது. 2009ஆம் ஆண்டு மலேசிய லஞ்ச ஊழல் ஒழிப்புச் சட்டத்தின் 18வது பிரிவின் கீழ் மந்திரி பெசார் மகன் மீது குற்றம் சுமத்தப்பட உள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பெர்லிஸ் மந்திரி பெசார் முகமது ஷூக்ரி ரம்லி மீதான விசாரணையை MACC இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றும் அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பினாங்கு பத்துக்காவான் மலையில் கடந்த 18ஆம் தேதி மலையேறச் சென்ற 28 வயது முகமது அஸ்வார் இஸ்மாயில் எனும் இளைஞர் 4 நாட்கள் தேடுதலுக்கு பிறகு பத்திரமாக மீட்கப்பட்டார். சம்பந்தப்பட்ட ஆடவர் காணாமல் போன நாளிலிருந்து சிம்பாங் அம்பாட் மீட்பு படையினர், காவல்துறையினர் என 16 பேர் கொண்ட குழு தேடுதல் பணியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.